அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டதுனால இந்த மேச ராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக அந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் பெரும்பாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த செயலில் இறங்கக்கூடியவங்களாக அந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதில் வெற்றி பெறத்துக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. நீதி தவறி யாராவது நடக்கிறாங்க அப்படின்னா அது ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும் அவங்கெல்லாம் மனசில் வச்சுக்கவே மாட்டாங்க. நீ இந்த தப்பை செஞ்ச அப்படின்னு எல்லாத்து முன்னாடியும் சொல்லி சொல்லி சுட்டி காட்டக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய மனம் எப்பவுமே ரொம்ப உற்சாகமாக இருக்கும். இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இரவில் அதிகம் தூக்கம் வராது. வயதானாலும் சரி இளமையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தூக்கம் இரவு நேரங்களில் வராது. விழித்துக்கிட்டு அடுத்து என்ன செய்யலாம், என்ன வேலை பண்ணலாம், எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப செலவு அதிகம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிக்கனவாதிகளாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீதி தவறாமல் நடை நடக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய விருப்பம் ஈடேறும் வரை கடினமாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்க சம்பளத்துக்கு வேலைக்கு போக மாட்டாங்க. தொ சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பமுடையவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை போலவே மற்றவங்களும் கூடுதலாக உழைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேலைக்கு போனாங்கன்னா நினைப்பாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க செய்கிற மாதிரி எல்லாரும் அந்த கம்பெனியில் இருக்கவங்க அல்லது தன்னோட உடன் பரி பணிபுரிகிற மற்றவங்களும் சேர்ந்து செய்யணும், இரவு பகல் பாராமல் உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களையும் கூட்டு சேர்த்து நல்லா உழைக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் அல்ல, மேசராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் அதை பற்றி எப்பவுமே யோசிக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு கஷ்டம், அடுத்தவங்க வந்து நம்ம இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு யாரையுமே காரணம் காட்ட மாட்டாங்க. அவங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு யாரையும் சுட்டி காட்ட மாட்டாங்க. எனக்கு இந்த பிரச்சனை அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. யாரையுமே இவங்களால் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி யாரையும் வந்து காரணம் காட்ட மாட்டாங்க. எப்பவுமே தன்னுடைய பிரச்சனைக்கு தான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எப்பாடுபட்டாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இவங்களை சுற்றி இருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ கொஞ்சம் வசதி படைத்த நண்பர்கள் தான் அதிகம் இந்த மேசராசி அன்பர்கள்கிட்ட பெரும்பாலும் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் கூட யாருக்கிட்டையும் போய் உதவி அப்படின்னு நிற்க மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் பார்த்து யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு பெரும்பாலும் நண்பர்கள் அமையிறது எல்லாமே கொஞ்சம் வசதி படைத்தவங்களாக பெரும்பாலும் நண்பர்களாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைவாங்க.
ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சுட்டோம், மறுபடியும் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவன் உதவி செய்வான் அப்படின்லாம் எப்பவுமே இந்த மேசராசி அன்பர்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. எப்பவுமே தன்னுடைய உழைப்பு தான் முக்கியம், தன்னோட நம்ம உழைச்சோம்னா முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதே மாதிரி சுயமாக தொழில் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்ற பணி செய்கிற இடத்துல கூட அதிகமாக சொந்த விருப்பம், அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த பணி செய்கிற இடத்துல கொஞ்ச நாள் வேலை செய்வாங்க. இல்லை அப்படின்னா சுயமாக நம்ம ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எத்தனை லட்சம் நீ சம்பளம் தந்தாலுமே உனக்கு நான் அடிமையாக நான் வேலை செய்ய மாட்டேன், நானாக சுயமாக ஒரு வேலையை செய்வேன், அது ஓகேன்னா நான் அந்த இடத்துக்கு வேலைக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களாம் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையிலும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் உங்ககிட்ட நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களின் நாயகனின் முதல்வராக விளங்கக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வெற்றி படிக்கட்டு அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல வெற்றிகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். இந்த டைமு உங்களுக்கு சூரிய பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு உங்களுடைய நிலை உயரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வா மாதத்திலேயே அமையும். அதனால் இந்த வாரத்துலேருந்தே அதற்கான முன்னேற்றத்தெல்லாம் நீங்கள் பார்க்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி வியாபாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகளை ஏற்படுத்தினாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படாது. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கலாம் அல்லது ஏதாவது ஒரு வீடு கட்டுவதற்கான யோகம் இதெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு அமையும். நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா இந்த டைமு வந்து வருகின்ற நாட்களில் வந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கிற நிலையில் இந்த டைமில் நீங்கள் வீடு கட்டுவதோ அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சுப செலவுகளாக வருகின்ற செலவுகளை உங்களை மாற்றிக்க முடியும். அதே மாதிரி புதிதாக எதுலையாவது முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சிக்கலான காரியங்களை கூட இந்த டைமு ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து நல்ல ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுங்க. நீங்களாக போய் தடபுடலாக ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது. வேலைக்கு செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வேலையில் கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்களும் இந்த டைமும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இந்த வருகின்ற நாட்களில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவான் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அந்த ஒத்த மனமொத்த தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன மன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க. பெரிய பாதிப்பு எதுவுமே இந்த மேசராசி என்பவர்களுக்கு வராது. சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகள்லாம் இந்த டைமு செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தேடி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். உறவினர்கள் உங்களுக்கு இந்த டைமு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டுட்டு வருவாங்க. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய ஒரு பாதிப்பு வராது. அதனால் வருகின்ற நாட்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவினர்கள் மூலிமா வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு எதுவும் இருக்காது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய நேர்மையை மற்றவங்க பாராட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக நினைத்த ஒரு காரியம் இந்த வருகின்ற நாட்களில் நிறைவேற்றி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைன்னு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். லாப சனியால் வருகின்ற நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நல்ல யோகமான நாட்கள் அமைந்திருக்கு. அரசு வழி முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பணியாளர்களாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி முருகப்பெருமான் என்பதனால முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். தொடர்ந்து ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி.